Hello friends, welcome back to my channel. ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. சாரி, என்கிட்ட என்னோடய மைக்கு, என்னோடய ஹெட்ஃபோன் எதுவுமே எல்லாம் தொலைஞ்சிடுச்சு. ஸோ என்னால் வீடியோ போட முடியல. ஸோ லாஸ்ட் வீக் நான் என்ன பண்ணேன், என்ன ஷாப்பிங் பண்ணன்றதை ஒரு சின்ன வீடியோவாக இந்த வீடியோவில் போடுறேன். நாங்கள் போன வாரம் வந்து அம்மன் கோவிலுக்கு பெரியபாளையம் போகலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக ரெடி ஆகிட்டோம். என் பொண்ணு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஒரு two months three months once நம்ம ஊருக்கு ஒரு ஊருக்கு இல்லை ஒரு ட்ரிப்பு போனோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சின்ன வயசில் போகும்போது நிறைய மரம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் ரோட்டில் ஒரு மரம் கூட இல்லை. எல்லா ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. முன்னெல்லாம் எல்லாரும் சமைச்சு சாப்பிடுவோம், இருந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா நிறைய மரம் இருக்கும். அப்போல்லாம் அந்த இதில் வருவாங்க, மாட்டு வண்டியில் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. பட் இப்போ நாங்கள் அதுக்காக தான் சரி ஒரு நல்லா ட்ரிப்பாக இருக்கும்னு பார்த்தோம். பட் மரமே இல்லை. ஸோ ஃபைனலாக நாங்கள் சமைக்கலை, ஹோட்டலில் வந்து தான் சாப்பிட்டோம். இப்படி தான் இருக்கும் பெரியபாளையம் கோவில். உள்ளே என்டர் ஆனவுடனே நிறைய நான் left hand side and right hand சைடில் நிறைய கடைங்க, கீரை காய்கறி எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பத்து ரூபாய்க்கெல்லாம் நிறைய காய்கறி கொடுப்பாங்க. அதுதான் அம்மனோட கோவில் என்ட்ரன்ஸ். இதுதான் பெரியபாளையம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நிறைவேறும். ம இத்தனைக்கும் நீங்கள் இதுக்கு போயிட்டு மண்பானை பக்கத்தில் விற்பாங்க. ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, முப்பது ரூபாய்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக அந்த சட்டியெல்லாம் விற்பாங்க. அது நம்ம ஊர்லலாம் ரொம்ப ஜாஸ்தி, சென்னையிலலாம் விலை அதிகமாக இருக்கும். ஸோ சென்னையில வந்து ரொம்ப கிட்ட தான், ஒன் ஹவர் ட்ராவலிங்கில் நம்மளுக்கு பெரியபாளையம் வந்துடும். ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். வளையல்லாம் அந்த வளையல் இருக்கல ரொம்ப தடி தடியாக திக்கு திக்காக இருக்குங்க, உடையவே உடையாது. ஸோ நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி பெரியபாளையம் போங்க. நான் நிறைய வீடியோ எடுக்கலை பெரியபாளையத்தில், ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இது அம்மன் கோவில், இது உள்ளே தான் என்டர் ஆகி நம்ம போய் சாமி கும்பிடணும். ஸோ நாங்கள் ரெடியான வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்தோம். என் பொண்ணு எப்பவுமே சரவணா ஸ்டோர் போகணும் போகணுன்னு சொல்லுவாள். அந்த உடன் ஷாப், ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு போகணும். ஸோ எனக்கும் இந்த மாதிரி கபோர்ட், செஸ்ட் ஆஃப் ட்ராயர்ஸ் எல்லாம் பார்க்கலான்றதுக்காக, அது இல்லைன்னா எனக்கு ஒரு வார்ட்ரோப் மாதிரி பார்க்கலான்றதுக்காக தான் நான் மெயினாக போனேன். ஸோ அங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி கபோர்ட் வந்து பெப்பர் ஃப்ரைலேயும் இருக்குது. இது வந்து பதினோராயிரம் ரூபாய், அது பன்னெண்டாயிரம் ரூபாய். ரொம்ப நல்லா இருக்குது. பட் குவாலிட்டி இன்ஜினியர்டு வுட்டுன்றதுனால கொஞ்சம் தின்னாக தான் இருக்கும். அண்ட் ரொம்ப பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழாயிரம் ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்துச்சு. ஃபினிஷிங் எல்லாம் நல்லா இருந்தது. பட் ஒரு லைஃப் ஸ்பேன் வந்து இதுக்கெல்லாம் அவ்வளோவா வராது. நீங்கள் என்ன ஆசாரி வச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும். பட் நம்மளுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. நம்ம அப்டேட் பண்ணணுன்னா இந்த மாதிரி கம்ப்ரஸ்டு வுட், இன்ஜினியர்டு வுட் வாங்கலாம். சாலிட் வுட்டும் இருக்குது. பட் அதை விட சாலிட் வுட் வந்து கொஞ்சம் விலை அதிகம்.
நீங்கள் போ போய் பார்க்கலாம். எங்கள் அம்மாக்காக தான் ஒரு டிவி யூனிட் கேட்டிருந்தாங்க. இந்த டிவி யூனிட் வந்து இந்த யூனிட் தான் வாங்கினோம். இது வந்து டெமரோவோட இன்னொரு பிராண்டுன்னு சொன்னாங்க. அவங்க இன்னொரு பிராண்ட் வச்சுருக்காங்க. அது வந்து செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். இதெல்லாம் சாலிட் வுட், ரொம்ப நல்லா இருந்துச்சு. லெவன் தௌசண்ட் சம்திங். அதுக்கு மாதிரி கொஞ்சம் நிறையா பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அதில் இருக்க செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்லலாம் சும்மா கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமே, வந்தாச்சு எல்லாத்தையும் போய் பார்க்கலாமேன்றதுக்காக நான் பார்த்தேன். ரொம்ப ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஷாப்பிங், உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சுன்னா ஷாப்பிங் போங்க. போயிட்டு வாங்கலைனாலும் நம்ம பரவாயில்ல, ஜஸ்ட் அந்த அட்மாஸ்பியர் நம்மளுக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஷாப்பிங். வாங்குறனோ இல்லையோ போயிட்டு வரலாம், ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி. இந்த மாதிரி உடன் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. பட் கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லி. மேலே இருக்கிறதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்னு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் அமேசானில் கூட வாங்கிக்கலாம், விலை கம்மியாக இருக்கும். பேடிஎம்மில் இன்னும் விலை ரொம்ப கம்மியாக இருக்கும், செக் பண்ணுங்கள். அண்ட் நிறைய உடன் ஐட்டம், ஸ்பூன்ஸ், இந்த மசாஜர் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தடியான ஸ்பூன்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணுறதில்ல, தின்னு தான் நான் யூஸ் பண்ணுறேன். அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ரேண்டமாக தான் நான் எடுத்தேன். என்ன இருக்குன்னு சும்மா உங்களுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி பார்க்கறதுக்கு தான். இதெல்லாம் இடிக்கிறது, இடிக்கிறதுல இரும்புலையும் வச்சுருக்காங்க, சில்வர் ஸ்டீல்லையும் வச்சுருக்காங்க, அலுமினியம்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பிராஸ் செஷனுக்கு தான் போனோம். அதில் ஒரு ஆன்டிக்காக எதாவது இருக்கா, பழங்காலத்து ஐட்டம் எதாவது கிடைக்குமான்றதுக்காக தான் நான் போய் பார்த்தேன். பட் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. நார்மல் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. வேறு இது அந்த ஃபர்னிச்சர் ஷாப்புன்றதுனால அவ்வளோ ஒன்றும் நிறைய இல்லை, பேசிக்கானது இருக்குது. இது பூ கூட பாருங்கள், வெயிட் ரொம்ப கம்மி, விலையும் ரொம்ப கம்மி தான். பட் வெயிட்டும் ரொம்ப தக்கையாக இருந்துச்சு. வேறு அந்த சின்ன சின்ன உருளி டைப்ஸ்லலாம் வச்சுருந்தாங்க. உருளிலாம் நல்லா இருந்துச்சு. இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஜக்கு, ஒரு ஜக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். அது ஹோம் சென்டர்லேயே ரெண்டு ஜக்கு ஃபோர் ஹண்ட்ரட்க்கு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சொம்பு எல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல எது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் சாமி ஸ்டாண்ட்ஸு, சின்ன சின்ன தட்டு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் பிராஸில் இருக்குது. இந்த கூஜா, அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி கூஜாலாம் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இதில் ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கும். முடிச்சுட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு அவளை ரெடி ஆயிட்டா.
ம்
என்ன சேட்டை வேலை பார்க்குறான்றதை நீங்களே பாருங்கள்.
சரி, என்னாச்சு?
நான் என்ன வாங்கினன்றதையும் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன்.
ம் I'm okay.
Are you okay?
Okay.
அங்கோட.
நான் சில ஐட்டம்ஸ் தான் வாங்கினேன். நான் நிறைய ஐட்டம்ஸ், ஏன்னா இப்போ தான் நான் வந்து ஒரு டூ இயர்ஸாக தனியாக இருக்கோம். ஸோ அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டமாக இப்போ தான் நான் சேர்த்துட்டே வரேன். ஸோ நான் என்னென்ன ஐட்டம்ஸ் வாங்கினேன்றதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது முதல் ஐட்டம் வந்து அந்த இது பன்னீர் தெளிக்கிறது பார்க்க ரொம்ப ஆன்டிக்காக இருந்துச்சு, அழகாக இருந்தது. ஒன் செவன்ட்டி சம்திங், அது ஒன் செவன்ட்டி ஃபோர் ருபீஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டிசைன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு டோம் மாதிரி இருக்குது பாருங்கள். அது ரொம்ப நல்லா இருந்ததுனால அதை நான் வாங்கிட்டேன். அடுத்த ஐட்டம் வந்து இதை நான் ரெண்டு பீஸுன்னு நினச்சிட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் ஒரே ஒரு பீஸ் தான். தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் ஸ்க்ரப்பு. அது கொஞ்சம் பெருசாக தடியாக இருக்குது. ஹேண்டு கை பிடிக்கிற மாதிரி ஒரு ஹேண்டிலோடு இருக்குது. நான் இது பார்த்து ரெண்டு இருக்கும்னு நினச்சி வாங்கினேன். பட் ஆனால் ஒன்று தான். ஸோ அது தேர்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு வாங்கினேன். கண்டிப்பாக அது தேவை. அண்ட் இது நான் சொல்லணும், இந்த மாதிரி கலர் ப்ரஷஸ் வந்து அவ்வளோ set of ten brushes twenty four rupees தான். குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க பெயிண்ட் பண்ணுறது, அதுவும் point zero zero pen paint brush ரொம்ப மெலீஸாக வரும். நமக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பெயிண்டிங்காக. ஸோ நான் போய் பார்த்தோன்னே என்ன இருபத்தி நாலு ரூபாய்க்கு பத்து ப்ரஷ்ஷா? நீங்கள் இதுவே கேம்லின் போனீங்கன்னா ஒரு ப்ரஷ் இருபது ரூபா முப்பது ரூபா இருக்கும். அது வந்து சைஸுக்கு ஏற்ற விலை. ட்ரிபிள் ஜீரோ வந்து ரொம்ப தின்னாக ப்ரஷஸாக இருக்கும். ஸோ அது விலை வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது அதே அளவு தான், ட்ரிபிள் ஜீரோ தான். பட் பத்து ப்ரஷ் இருபத்தி நாலு ரூபாய். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் மற்ற சைஸஸ் எதுவுமே இல்லை. அப்புறமா இது வந்து vegetable bag set of three thirty five rupees. இது நீங்கள் அமேசானில் நிறைய பார்த்துருப்பீங்க. அமேசானில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை அதிகம். Hundred rupees, one fifty, two hundred rupees நினைக்கிறேன். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான். கண்டிப்பாக போனீங்கன்னா நீங்கள் சரவ சரவணால இது வாங்கிக்கோங்க. நான் த்ரீ மூணு தான் வாங்கினேன். சரி எப்படி இருக்குது, காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் நான் வாங்கினேன். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு மூணு. ஓகே, பரவ காய்கறி லை போட்டு வைக்கலாம். தக்காளிலாம் இல்லை, பேசிக் காய்கறிஸ் எதாவது போட்டு வைக்கலான்றதுக்காக வாங்கினேன். பட் வீட்டுக்கு வந்து தான் இன்னொரு பேக்கெட்டும் வாங்கியிருக்கோலாமோன்னு யோசித்தேன். வாங்கும் போது எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கணும், யூஸ் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா தான் இருந்துச்சு. பட் நான் ஒரு வாரம் காய்கறி வச்சு பார்த்தேன். கேப்சிகம், மாங்காய், பீட்ரூட் எல்லாம் ஒன்றா வச்சேன். நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு, நல்லாயிருக்கு, கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் துணிப்பை தைக்கிறதா இருந்தாலும் நம்ம அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்தது வந்து என்னோடய ப்ரீவியஸ் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, ஷெல்ஃப் லைனருக்காக நான் அதை யூஸ் பண்ணேன். இது அதை விட ஒரு பெரிய சைஸ் வந்து டிசைன், அந்த டிசைன் தான் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அந்த கட்டம் கட்டமாக செக்ஸ் எதுவுமே கிடையாது, பிளெயினாக இருக்குது. நான் இதில் இது வந்து வேறு எதுக்காக யூஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் இது என்னதுன்ட்டு. இது ரொம்ப பெருசு, அந்த சைஸை விட ரொம்ப பெருசு. இது மாதிரி ரெண்டு வாங்கினேன். இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன். எதுக்காக வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஒரு காட்டுறேன் அது வீடியோவில். அண்ட் அடுத்த ஐட்டம் வந்து இது வாங்கணும் வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாக யோசித்ததுனால இதையும் வாங்கிட்டேன். One hundred and twelve rupees.
டுவெண்ட்டி ஃபோர் இது ஸ்லாட்ஸ் இருக்குது. இதுவும் அமேசானில் கிடைக்கும். நீங்கள் விலையை பார்த்துக்கலாம், அமேசானில் விலை எவ்வளோன்ட்டு. இங்கே வந்து சரவணாவில் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ருபீஸ். நம்மளோட கம்மல் எல்லாம் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்க கிளிப்ஸ் எல்லாம் வைக்கலாம். என்னோட கம்மல் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ஒரே டப்பா, இப்போ நம்ம ரெண்டு மூணு டப்பா நான் வச்சுருக்கேன். அவசரத்தில் எங்கேயா போகணுன்னா எந்த டப்பா எடுக்கிறதுன்னு தெரியல, அது நிறைய அங்கங்கே இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஒரே டப்பாவில் எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக அது வாங்கினேன். ஸோ இது நான் என்னோடய கம்மல்லாம் நான் ஒரு வாட்டி காட்டுறேன். பேசிக் நான் காலேஜ் படிக்கும் போது நிறைய கம்மல் வாங்குவேன். பட் இப்போ அவ்வளோவா வாங்குறது இல்லை. ஸோ இப்போ நான் ரேராக தான் கலெக்ட் பண்ணுறேன். சும்மா நல்லா இருந்தால், ரொம்ப யூனிக்காக இருந்தால் மட்டும்தான் இப்போ நான் கம்மல்ஸ் வாங்குகிறேன். ஸோ அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக அந்த பாக்ஸ் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக வாங்கலாம், வேஸ்ட் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் மெயினாக போனதுக்கே ஒரு ரெண்டு சில்வர் பாத்திரம், ரெண்டு ஸ்டீல் பாத்திரம் வாங்குறதுக்காக தான் நான் மெயினாக போனேன். இதோட விலை வந்து எனக்கு சரியாக தெரியல, ஜூம்லேயும் சரியாக தெரியல. I think fifty four ருபீஸா fifty three rupees தான். இது வந்து ரொம்ப டிசைன் டிஃப்ரெண்ட்டாக, இந்த பெரிய அண்டை குண்டா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சைஸில் அழகாக இருந்தது, ஃப்ளாட்டாக. ஸோ எது சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எதாவது கழுகணும்னு கழுவுனாலும், காய்கறி போட்டு வைக்கிறதா இருந்தாலும், இல்லை சாதம் க போட்டு வைக்கலாம் கண்டிப்பாக. இப்போ சுட சுட சாதம் சர்வ் பண்ணும்போது இதில் சாதம் போட்டு ஒரு பேஷன் மாதிரி இருந்துச்சு, சின்னதாக அழகாக இருந்ததுனால இதை நான் வாங்கிட்டேன். அண்ட் மெயினாக நான் போனது வந்து ஒரு பெரிய டபர் பேஷன் வாங்கிறதுக்கு தான் நான் போனேன். அது வா எதுக்காக வாங்கினன்றதையும் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. நான் காட்டுறேன் அந்த பேஷன்.
அந்த பேஷன் இது வந்து செவ வெயிட் கம்மி தான், செவன்ட்டி ஃபோர் ருபீஸ். நீங்கள் பிளாஸ்டிக் வாங்குவீங்கல்ல, சும்மா நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வீட்டில் பிளாஸ்டிக்ஸில் இருக்கும் நம்ம பாத்திரம் கவுக்கிறதுக்கு, அதுக்கு பதில் கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்டீலு இது நான் எதுக்கு வாங்க என்னோட இப்போ இப்போ நான் சின்ன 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 துணி காய போடுறது காய போடுறதுக்கு வேணும்னாலும் இது எடுத்துக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பிளாஸ்டிக் உடஞ்சிடுது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த மக்கி போயிடும். அதனால் இது வாங் இது நான் மெயினாக எதுக்கு வாங்கினேன்னா, இப்போ வர காய்கறியெல்லாம் நல்லா கழுகணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறாங்க, வினிகர் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம கடையில் வாங்குற கா வாங்கிட்டு வந்தோம்னா எல்லா காய்கறியும் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய காய்கறியை மொத்தமாக இதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் வினிகரும் தண்ணியும் போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா கழுகலாம். இப்போ நீங்கள் ஒரு மக்கு தண்ணி ஊற்றினா கூட நிறைய பாத்திரம் அகலமாக இருக்குதுன்றதுக்காக இருக்குதுன்றதுனால நம்மளுக்கு தண்ணி நிறைய ஸ்ப்ரெட் பெருசாக தெரியும். நான் கொஞ்சம் தண்ணி கூட நிறைய தண்ணி மாதிரி தெரியும், நீட்டாக இருக்கிறத விட அகலமாக இருந்துச்சுன்னா. ஸோ அதனால தண்ணி இப்போ நம்ம ஒரு த தண்ணி போட்டுட்டு நல்லா நல்லா நம்ம அலசலாம். நல்லா கழுகிறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
ஸோ அதுக்காக தான் நான் மெயினாக வாங்கினேன். இந்த பேஷன் எப்பயுமே யூஸ் ஆகும் தான். இப்போ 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 கல்யாணம், இப்போ ரொம்ப நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்துருச்சுன்னா அதில் பிரியாணியெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக இது இருந்தால் யூஸ் ஆகும். பட் நான் காய்கறி காய்கறி க்ளீன் பண்ணுறதுக்காக மெயினாக அதுக்காக தான் சரவணா ஸ்டோர் போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செவன்ட்டி டூ ருபீஸ்க்கு கண்டிப்பாக இதை நம்ம வாங்கலாம். ஏன்னா பிளாஸ்டிக் டப்பே ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே தான் நினைக்கிறேன். ஸோ செவன்ட்டி டூ ருபீஸ்க்கு கண்டிப்பாக இதை வாங்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டீலுக்கு மாறிடு மாறுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் பேசிக் ஐட்டம்ஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும். பட் என்கிட்ட இப்போ தான் நான் சேர்த்து வைக்கிறேன்றதுனால நான் வாங்கினேன். இந்த ரெண்டு ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் அந்த பன்னீர் தெளிக்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ நான் என் என்னென்ன வாங்கினேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you so much for வாட்சிங். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. Thank you so much. Bye.